யூடியூப் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களோட அலெக்ஸ். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற படம் ஜித்து மாதவன் டைரக்ஷனில் ஃபகத் ஃபாசில், மன்சூர் அலிகான் மற்றும் பலர் நடிச்சிருக்க படம் தான் ஆவேஷம். இந்த படத்தை ரிவ்யூ பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது ஒரு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோட ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கேரளாவிலேருந்து பெங்களூருக்கு ஒரு 3 பசங்க படிக்க போகிறாங்க. அங்கே வழக்கம் போல் சீனியர்களால் ரேகிங் பண்ணப்படுறாங்க. ஆனால் வழக்கத்துக்கு மீறி இவங்களை ரேகிங் பண்ணுறாங்க. அதாவது கூப்பிட்டு போய் 3 நாள் வச்சு அடித்து, அதான் அந்த வடிவேல் சொல்லுவார்ல, மூத்திர சந்துக்குள்ளே வச்சு ஒரு 3 பேர் அடித்தாங்கடா அப்படின்ட்டு, அந்த மாதிரி இவங்க 3 பேரையும் வச்சு நல்லா சம்பவம் பண்ணுறாங்க. அதனால கோவம் அடைகிற அந்த 3 பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்களுக்கு லோக்கல் சப்போர்ட் இருக்குது, அதனால தான் இவங்க இப்படி பண்ணுறாங்க, இவங்களை அடிக்கிற அளவுக்கு லோக்கல் சப்போர்ட் உள்ள ஆள் எனக்கு தேவை அப்படின்னு இந்த 3 பேரும் முடிவு பண்ணி தேட ஆரம்பிக்கிறாங்க. எங்கெல்லாம் போய் தேடுறாங்கன்னா, வெறும் பாராக போய் தேடுறாங்க. பாரில் தான் அவங்க கிடைப்பாங்க அப்படின்னு. அப்படி ஒரு பாரில் வந்து எதர்ச்சியாக ஃபகத் ஃபாசிலை சந்திக்கிறாங்க. ஆனால் ஃபஸ்ட்டு அவங்களுக்கு தெரியாது ஃபகத் ஃபாசில் ஒரு பெரிய டான் அப்படின்ட்டு, ஒரு சாதாரண ஒரு மனுஷன் அப்படின்னு பார்க்குறாங்க. பட்டு ஃபகத் ஃபாசிலே வந்து இவங்க கேரளா பசங்கன்னொடனே ஜாலியாக பேச ஆரம்பிக்கிறாரு. பேசுனதுக்கப்புறம் தான் தெரிய வருது இவங்க அதாவது ஊரில் இருக்கிற ரவுடிக்கெலாம் பெரிய ஹெட்டே ஃபகத் ஃபாசில் தான் அப்படின்ட்டு. அப்போது ஃபகத் ஃபாசிலோட ஃப்ரெண்ட்ஷிப்பே கிடச்சதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணுறாங்க, இவரை வச்சு அந்த பசங்களை அடிச்சிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. ஆனால் எடுத்தோடனே சொல்லிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கொஞ்ச நாள் பழகுறாங்க. கடைசியில் ஃபகத் ஃபாசில் அந்த பசங்களுக்கு ஹெல்ப் பண்ணாரா இல்லையா, இந்த பசங்க படித்து காலேஜை முடிச்சுட்டு திரும்ப ஊருக்கு போனாங்களா இல்லையா அப்படிங்கிறது அந்த படத்தோட கதை. அதாவது ஃபஸ்ட்டு நம்ம ஃபகத் ஃபாசிலை பற்றி பேசணும்
ஆகையால் இந்த குரங்கு குணமுள்ள குற்றவாளிக்கு இபிகோ 300.
பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த படத்தோட ப்ளஸ் என்னென்னு பார்க்கலாம். இந்த படத்தோட பெரிய ப்ளஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஃபகத் ஃபாசில்.
பார்த்தீங்களா என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
ஃபகத் ஃபாசில் அப்படிங்கிற ஒரு மனுஷன் இந்த படத்தை ஒன் மேன் ஷோவாக கொண்டு போயிருக்கிறார். படம் முழுக்க அவர் தான். அதாவது ஸ்டார்டிங் இந்த பசங்க வந்து ஒரு 20 மினிட்ஸ் வராங்க. ஆக்சுவலாக 20 மினிட்ஸ் கழிச்சு தான் ஃபகத் ஃபாசில் உள்ளே வராரு. ஆனால் அதுக்கப்புறம் அவர் அந்த அந்த படத்தை தாங்குறாரு இல்லையா, ஒன் மேன் ஆர்மி மாதிரி அவர் ஒரு பில்லர். அந்த படத்தோட மொத்த பில்லராகவே ஃபகத் ஃபாசில் தான் இருக்கிறார். ஃபகத் ஃபாசில்ங்கிற ஒரு கேரக்டர் இந்த மாரி படத்தில் வர கேரக்டர் மாதிரி ஊரெல்லாம் பில்ட் பண்ணிகிட்டே இருப்பானுங்க. இவர் வந்து அப்போ தான் பண்ணார், இதை பண்ணார், நமக்கு ஒரு டவுட் வரும், உண்மையிலே இதை பண்ணாரா இல்லையா அப்படிங்கிற மாதிரி. ஆனால் அதில் கூட டவுட் இடையில தீரும், அடிப்பார். ஆனால் இந்த படத்தில் ஃபைட்டே பண்ண மாட்டார், சுற்றி இருக்கிறவங்க ஃபைட் பண்ணுவாங்க. முக்கியமாக ஃபகத் ஃபாசில் கூட இருக்கிற இன்னொரு கேரக்டர் ஒருத்தர் இருப்பாப்ல. அந்த ஆள் வந்து எப்படி பார்த்தீங்கன்னா, அதாவது ஃபகத் ஃபாசில் ஒரு ஆள் அடிக்கிறது ஓடனா இவர் கிராஸ் பண்ணுவார், மியூசிக் பயங்கரமாக போடுவாங்க. ஸோ ஃபகத் ஃபாசில் ஒரு நடிப்பு அரக்கன். நான் ஆல்ரெடி ஏற்கனவே ஒரு படத்தோட ரிவ்யூவில் அவர் சொல்லியிருந்தேன். அவர் பார்க்கும்போது நமக்கு எப்படி தோணுதுன்னா, அப்பா என்ன இப்படி நடிக்கிறாப்புல இந்த மனுஷன் அப்படின்ட்டு நமக்கு தோணுது. சீரியஸாக இந்த கேரக்டர் வேறு ஏதாவது ஹீரோ பண்ணியிருந்தால் இந்த அளவுக்கு வந்திருக்காது. ஃபகத் ஃபாசிலுங்கிற ஒரு நடிப்பு அரக்கன் மட்டும்தான் இதை பண்ண முடியும். ஸோ அதை அப்படியே செம்மையாக பண்ணியிருக்காப்புல. நம்ம பார்க்கும்போது அப்படி பிரமிப்பாக இருக்குது. என்ன இந்த ஆள் அந்த ஸ்மைலில் ஒரு வில்லத்தனம், அந்த நம்ம ஜோக்கர் படத்தில் ஜோக்கர் சிரிப்பாப்புல, ஆனால் அதில் ஒரு வில்லத்தனம் இருக்கும் தெரியுமா, அந்த மாதிரி ஒரு விஷயத்த ஃபகத் ஃபாசில் வந்து கொண்டு வராரு. அது உண்மையிலே ரொம்ப அழகான ஒரு அதான் நமக்கு பிரமிப்பாக இருக்குது, என்னையா இப்படி இருக்காப்புல அப்படின்ட்டு. அதேமாதிரி இந்த படத்தில் ஃபகத் ஃபாசில் தான் main hero, main villain, main comedian, artist எல்லாமே.
இந்த ரிவ்யூ பற்றி பேசணும்னா ஃபகத் ஃபாசிலுக்குன்னு ஒரு ரிவ்யூ தனியாக போடணும். அப்படி ஒரு அவ்வளோ இருக்குது ஃபகத் ஃபாசில் பற்றி பேசுகிறதுக்கு. அதே மாதிரி எனக்கு இந்த படத்தில் ரொம்ப பிடிச்ச ஒரு சீன், பொதுவாகவே ஒரு பெரிய ஹீரோவுக்கு மாஸ் ஓப்பனிங் சீன் எப்படி வைப்பாங்க, ஒரு 10 பேர் அடிச்சுக்கிட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு டோரை உடச்சிக்கிட்டு ஒரு கார் மேலே அப்படி ஜம்ப் பண்ணுறது, பைக்கில் அப்படி ரொட்டேட் பண்ணி வந்து நிற்கிறது, பேக்ரவுண்டில் பயங்கரமான மியூசிக், அப்படியே புழுதி பறக்கும். அந்த மாதிரி தான் நம்ம ஒரு மாஸ் சீன் எது எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம், எதிர்பார்ப்போம். அந்த மாதிரி தான் வைப்பாங்க. ஃபகத் ஃபாசிலுக்கு இந்த படத்தில் மாஸ் சீன் எப்படி இருக்குன்னா, ஒரு பாத்ரூமில் இருக்கும். பாத்ரூமில் அந்த மாஸ் சீன், பாத்ரூமில் எப்படியா மாஸ் சீன் அப்படின்னு கேட்டால் சொல்கிறேன். அதாவது கத்தி இல்லாமல், ரத்தம் இல்லாமல், டயலாக் இல்லாமல், சத்தம் இல்லாமல், சின்ன ஒரு மியூசிக்கோட ஃபகத் ஃபாசில் அந்த இடத்துல பயங்கர மாசு, தேட்டரில் விசில் பறக்குது. ஏன்னா அந்த சீன் அப்படி. இதை நான் சொல்கிறத விட நீங்கள் நேரில் போய் பாருங்கள், அப்போ தான் அந்த சீன் உங்களால் ஃபீல் பண்ண முடியும். அப்படி ஒரு மாஸ் சீனு. அப்புறம் நமக்கு வந்து நம்மளை ரொம்ப ஏங்க விட்றாங்க, எப்படா ஃபகத் ஃபாசில் அடிப்பார், எப்படா ஃபகத் ஃபாசில் அடிப்பார். ஏன்னா ஃபகத் ஃபாசில் இந்த படம் ஃபுல்லாக ஃபைட் பண்ணவே இல்லை. முழுக்க முழுக்க கூட இருக்கிற குண்டாஸு, அவங்க ஃப்ரெண்ட்ஸு அப்படி தான் அடிக்கிறாங்க. அதே மாதிரி இந்த படத்தில் ஒரு வயசான ஒரு கேரக்டர் இருப்பாப்புல, அவர் நம்மளை பயங்கரமாக சர்ப்ரைஸ் பண்ணுவார். என்ன காரணம்னா நீங்கள் படம் போய் பாருங்கள், அது உங்களுக்கு தெரியும். ஏன்னா நான் சொல்லிட்டேன்னா சர்ப்ரைஸ் உடஞ்சிரும். ஸோ பெரிய சர்ப்ரைஸ் அந்த வயசான ஒருத்தர் கூட இருப்பார் அவர். அடுத்து மன்சூர் அலிகான். மன்சூர் அலிகான் ஒரு ஃபகத் ஃபாசிலோட குருவாக வராரு. ஆனால் என்ன சொல்ல, அதே மாதிரி ஒரு மாதிரி தண்ணி அடிச்ச அப்படின்ட்டு வராப்புல. ஸோ அது பெருசாக இல்லை. அப்புறம் இந்த மூணு பசங்களும் ஃபகத் ஃபாசிலுக்கு ஈக்குவலாக அல்டிமேட்டாக பண்ணியிருக்காங்க. நம்மளை அடிக்கிறாங்களே அப்படிங்கிற வருத்தம், நம்மளால் திருப்பி அடிக்க முடியல அப்படிங்கிற வலி, கோவம் எல்லாத்தையும் அந்த காட்டுற எக்ஸ்பிரஷன் சூப்பராக இருக்குது. அதேமாதிரி கிளைமேக்ஸில் அந்த மூணு பசங்களும் செய்யக்கூடிய விஷயங்கள் உண்மையிலே சூப்பராக இருக்குது. அப்புறம் இந்த படத்தோட மியூசிக், இந்த படத்தோட ப்ளஸ் இன்னொரு விஷயம் என்னன்னா மியூசிக். இப்போ மஞ்சுமல் பாய்ஸில் ஒரு சாங் வந்துச்சு இல்லையா, ரேப் சாங், அந்த மாதிரி இதில் ஒரு ரேப் சாங் இருக்குது. ஒருவேளை மஞ்சுமல் பாய்ஸ்க்கு முன்னாடி இந்த படம் வந்துருந்துச்சுன்னா அந்த ரேப் சாங் தான் இப்போ எல்லா இடத்துலையும் ஓடிட்டு இருந்திருக்கும். அந்த அளவுக்கு ஒரு அழகான ரேப் சாங். அப்புறம் இந்த படத்தோட இன்னொரு பெரிய ப்ளஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா கேமராமேன் பிச்சை எடுத்திருக்காப்புல. ஒவ்வொரு மூமெண்ட்டும், ஒவ்வொரு சீனும், ஒவ்வொரு சீக்வன்ஸையும் சூப்பராக செதுக்கி செதுக்கி எடுத்திருக்காப்புல. ஸோ கேமரா அல்டிமேட். முக்கியமாக அதில் முக்கியமாக ஒரு விஷயம் சொல்லணும்னா climax fight scene. Climax fight சீனும் சூப்பராக எடுத்திருக்காரு. இந்த படத்தோட மைனஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, படம் முழுக்க முழுக்க வெறும் பார்லேயே போகுது. அது ஒரு மாதிரி நமக்கு ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது. படம் ஃபுல்லாக பாருக்குள்ளே, ஏதோ பாருக்குள்ளே நமக்கு இருக்கிற மாதிரி, அது பசங்க, ஃபகத் எல்லாம் பாரு, சரக்கு அப்படியே தான் போயிட்டே இருக்குது. ஸோ இந்த ஒரு விஷயத்தை தவிர இந்த படத்தில் வேறு மைனஸே கிடையாது. படம் சூப்பராக இருக்குது. அதனால தான் இந்த படம் இத்தனை நாள் ஆக்சுவலாக ஓடிட்டு இருக்குது. இந்த படத்தோட பெரிய ப்ளஸ் என்னென்னா இதுதான். ஸோ ஓவரால் இந்த படம் ஒரு full fun action package. So எல்லோரும் போய் கண்டிப்பாக தேட்டரில் போய் படம் பாருங்கள். சூப்பர் படம். அடுத்த ரிவியூவில் மீட் பண்ணலாம். பாய்.